சரி, உட்கார வைங்க, உட்கார வைங்க.
உள்ள உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
உட்கார வைங்க.
ஆமா சார். அதுதான் கீழே வந்து மேலே இருக்கு சார். அந்த ஸ்கூலுக்கு.
அங்கே இருக்க அந்த பில்டிங்கில் இருக்கக்கூடிய அவ்வளோதானே மாணவர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க இங்கே எல்லாமே அந்த பில்டிங் என்ன
தெரியும், தெரியும். அவங்கதான் தெரிய மாட்டாங்க.
ஏம்மா, பாப்பா, ஏய், கொஞ்சம் பின்னாடி வா. உன் கிளாஸை வேற வச்சுக்கோ. சார், கொஞ்சம் பின்னாடி வா.
Sir, sir.
Sir, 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 sir.
அவங்களே அவங்களுடைய இதை வந்து டிஎன் ரைட்ஸ் ப்ராஜெக்ட்ஸில் வந்து இருக்கிறதுக்கான ஓஏசி சென்டரும் இங்கே நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். அது ஒரு பிளாக் லெவல் சென்டர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். அது பக்கத்தில் ஒரு ஸோ அதுலேருந்து வந்து மாற்றுத்திறனாளிகள்
தண்ணி
அந்த ப்ராஜெக்ட் எத்தனை வருஷம் சார்?
6 வருஷம் சார்.
அது முழுசாக எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா மேபி இன்னும் கொஞ்சம் பெட்டர். அந்த வகை கீழே நம்ம பார்க்கலாம். அவங்க நல்லா பண்ணுறாங்க.
210 பேர் இருக்காங்க.
என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க?
சிவகுமார்ண்ணா வாங்க சிவகுமார்ண்ணா.
வாங்க, டிடிஆர் இல்லைங்க. நேற்று நடந்த ஆர்ப்பாட்டம்.
எதுக்காக?
ஆ, கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இந்த எஸ்ஐஆரே வந்து தேர்தலுக்கு முன்னால் இப்படி அவசர அவசரமாக கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வந்து உண்மையாக நேர்மையாக நடத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் போதிய அவகாசம் கொடுத்து எஸ்ஐஆர் என்பதை அவர்கள் சரியாக செய்திருக்க வேண்டும். ஆனால் பீகார்லையும் நம்ம வந்து கண்கூடாக பார்த்துருக்கோம், எத்தனை பேர் வந்து அவங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா இருக்கட்டும், ஹரியானா இருக்கட்டும், சமீபத்தில் கூட திரு ராகுல் காந்தி அவர்கள் அளித்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பிலே வந்து மிக தெளிவாக எந்த அளவுக்கு மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஆதரவளித்து பீகாருக்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனையை தன்னுடைய முழு ஆதரவையும் அளித்திருக்கிறார். அதனால் ஜனநாயகத்தையே கொலை செய்யக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இந்த எஸ்ஐஆர். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி கொண்டு பல பிரச்சனைகளை, வாக்காளர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து தான் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய கூட்டணி கட்சிகளும் இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம்.
மேடம், இந்த அரசியல் கட்சிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் 20 லட்ச ரூபா பணம் கட்டணும், அதுபோக 3 மணி நேரம் ரோட் ஷோக்கு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், வந்து நம்மளுடைய பல சமீபத்தில் நடந்த பிரச்சனைகளை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் அதற்கு ஒரு நெறிப்படுத்த வேண்டும் என்பதற்காக குழு அமைக்கப்பட்டு வந்து எல்லாருடைய கருத்துக்களும் கேட்கப்பட்டு ஒரு எஸ்ஓபி உருவாக்கப்பட்டது.
கரூர் சம்பவத்தை
கோவை மாணவி.